என் நெருக்கத்திலிருந்து நான் உம்மை கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். நெருக்கத்திலிருந்து கூப்பிடும் பொழுது கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கிறார் பாருங்க. நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வேதாகமத்திலே உள்ள கதாபாத்திரங்களிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதாபாத்திரம் யார் என்று பார்க்கும் பொழுது யோனாதான் ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. இதை குறித்து என்னுடைய ஆயர் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், இவர் ஏன் தெரியுங்களா ரொம்ப சுவாரஸ்யமானவர், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கன்னா, மற்றவங்கெல்லாம் மீன் சாப்பிட்டாங்க, ஆனா மீன் யோனாவை சாப்பிட்ட காரணத்தினாலேதான் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா மறக்க முடியாததா சொன்னாரு. பிரியமானவர்களே, ஒரு வேலையை கொடுத்து நீ போய் அந்த வேலையை செய் என்று தேவன் கட்டளை இடுகிறார். வழியை தப்பித்து கொண்டு எங்கேயோ போய் போட்டு கீழே படுத்துக்கிட்டு இருந்தா கடவுள் பார்க்க மாட்டாருல்ல. பாதாளத்துல இறங்கினாலும் கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். அந்த வேலை முடிகிற வரைக்கும் நம்மை பார்த்து கொண்டே இருப்பார். அப்போ அங்கிருந்து கடல்ல தூக்கி போடுகிறாங்க. கடல் காற்று அங்கே ஏற்படுகின்ற காரணத்தினாலே அந்த சுழல் காற்றை கடவுள் ஏற்படுத்தினார். அதோடு கூட ஒரு மீனையும் ஆயத்தம் பண்ணினார். சோ சில நேரங்கள்ல உங்களுக்கு சூழல் அப்படியெல்லாம் இருக்குன்னா, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இவ்வளோ சுழல் காற்று இருக்குன்னா, நீங்க போக வேண்டிய ஒரு இடத்திற்கு ஆண்டவர் உங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அங்கேயும் கூட பாருங்க, தப்பித்துக் கொள்வதற்காக ஒரு மீனை வைத்திருக்கிறார். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஜெபிக்கிற ஜெபத்தை என்னால மறக்கவே முடியாது. எனக்கு பிடிச்ச ஜெபத்துல ஒன்று பிரியமானவர்களே, யோனா 2வது அதிகாரத்தின் 2வது வசனத்திலே பார்க்கும் பொழுது, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்லி. ஆண்டவர் நம்முடைய சத்தத்தை கேட்கின்ற தேவனாயிருக்கிறார். என் நெருக்கத்தில் ஆண்டவரே, அந்த இடத்தை அவர் விவரிக்கும் போது இந்த அதிகாரத்தை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் ஆனால், அங்கே அந்த கடல் பாசி என் கழுத்தை சுற்றி இருக்கு, நாற்றத்தில இருக்கிற ஆண்டவரே, உம்முடைய வழியை உம்முடைய வார்த்தைக்கு நான் கேளாம விலகி ஓடின காரணத்தினாலே என் வாழ்க்கை இன்னைக்கு நாற்றமுள்ள வாழ்க்கையாய், நெருக்கமுள்ள வாழ்க்கையாய், கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையாய், துன்பத்தின் மத்தியிலே துயரத்தின் இடுக்கத்திலிருந்து நான் கதறுகிறேன் ஆண்டவரே என்று நாம் சொல்லும் பொழுது, என் நெருக்கத்திலிருந்து நான் உம்மை கூப்பிட்டேன் என்று சொல்லுகிறார். நெருக்கத்திலிருந்து கூப்பிடும் பொழுது கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கிறார் பாருங்க. நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லி நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் ஆண்டவரே என்று சொல்லி. இன்னைக்கு நீங்க எந்த நெருக்கத்துல இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் செவி கொடுக்கின்ற தேவனாயிருக்கிறார். அந்த மீனுக்கு கட்டளை இடுகின்றார். அந்த மீன் அவரை கக்கி போடுகின்றது. அந்த கக்கி போடும்போது கூட அவர் எங்க போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் கக்கி போடுகின்றது. பிரியமானவர்களே, உங்களுடைய நெருக்கம், அந்த சூழ்நிலை உங்களை கக்கி போடும்போது கூட நீங்க எங்க போய் விசாலமான இடத்துல உட்கார வேண்டும் என்று ஆண்டவர் தீர்மானித்திருக்கிறாரோ அங்கே போய் விசாலமான இடத்திலே போய் சேர்வீர்கள். இன்றைக்கு நெருக்கத்திலிருந்து நாம் கர்த்தரை கூப்பிட, கர்த்தரை நோக்கி நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகிறோம், நெருக்கத்திலிருந்து கூப்பிடுகிறோம். எங்கள் சத்தத்தை நீர் கேட்டு எங்களை கர்த்தாவே சேர வேண்டிய இடத்திலே சேர்த்தருளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.